ஜெய் ஸ்ரீராம். அடியேன் ஜி எம் சுவாமிஜி. இன்றைய பக்தி தலைப்பிலே குருப்பெயர்ச்சியை பற்றிய சிறிய பொது பலன்கள், கோச்சாரப்படியும் கிரகத்தின்படியும் பலன்கள் என்பது மாறப்படும். இது பொதுவான பலன் என்பதே. குரு பகவான் மேஷராசியிலிருந்து ரிஷபராசிக்கு ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெயர்ச்சி ஆகிறார். குரு பெயர்ச்சி பலன் என்பது நல்ல பலன்தான், யாருக்கும் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கெடுதல்கள் அல்ல. அதற்கு சிறிய பரிகாரம் செய்தமானால் நிவர்த்தி கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. குரு பார்த்தால் கோடி புண்ணியம் இல்லையா? அதனால் நமக்கு வ பிரச்சனைகள் இருக்குங்கிறதோட அதுக்கு உடனே மாற்று வழிகள் உண்டு. இல்லை என்றால் இருக்கு, இருக்குன்னா இல்லை. அதனால் அதுக்கு நம்ம பரிகாரம் பண்ணிட்டோம்னாலே நிவர்த்தி ஆயிடும். குரு பகவான் மேஷராசிக்கு ரெண்டாவது இடத்துக்கு வாக்குஸ்தானத்துக்கு வரார். வாக்குஸ்தானத்துக்கு வரார். குடும்ப ராசிக்கு நல்ல ஒரு பலன்னு பேரு மேஷராசிக்கு. குடும்பத்திலே சுப காரியங்களும் கல்யாண காரியங்கள் மற்றும் சீமந்தங்கள், வீட்டில் வரும்போது ருதுமங்கல ஸ்நானங்கள், கிரகப்பிரவேசங்கள், இதே மாதிரி ஒரு மங்கள காரியங்கள்லாம் எல்லாமே வந்து நமக்கு நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. கல்யாணம் ஆகாதவாளுக்கு கல்யாணங்கள் வந்து உடனே கைகூட வாய்ப்புகள் உண்டு. வராத கடன்கள் என்பது வந்து சேரும். உத்தியோகத்திலே உயர்வுகள் கிடைக்கும். கடன் தொல்லையிலேருந்து ரொம்ப நாளாக சிரமப்பட்டிருந்த கடன் தொல்லையிலேருந்து நிச்சயமாக நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் என்பது உண்டு. பள்ளி மாணவர்களுக்கு நல்ல ஒரு படிப்பு, கொஞ்சம் தடையாக இருந்தது, மறதியாக இருந்ததெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தியாகி படிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு என்பது நிச்சயமாக உண்டு. அதோடு இல்லாமல் நன்மை கொடுக்கக்கூடிய குரு என்பது இருப்பதினாலே சௌகரியங்கள் நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட வேண்டாம். மேற்கொண்டு மேற்கொண்டு அந்த நமக்கு பலன் நல்லாவே கிடைக்கணுங்கிறதுக்காக இறை வழிபாடு ரொம்ப முக்கியமானது. கோளாறு பதிகம் படிப்பதும், செவ்வாய்க்கிழமையிலே முருகன் ஆலயம் சென்று வருவதும் ரொம்ப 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 உன்னத பலனை கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். இந்த நேரத்தில் வந்து குலதெய்வத்தை வந்து விடாமல் அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்தேன்னா ரொம்ப நன்னாவே இருக்க வாய்ப்புகள் உண்டு. இதை வரும்போது அனைவரும் பின்பற்ற வேண்டும். இந்த கிரக காலங்களிலே சில சில மாற்றங்கள் இருந்தாலும் இது பொதுவான பலன் என்பதே. நல்லதே நடக்கும். குருவின் பரிபூரணமாக அருளை கிடைக்க வேண்டிக் கொள்கிறேன். ஜெய் ஸ்ரீராம். நமஸ்காரம். அடுத்த இதழில் சந்திப்போம்.